சமூக வலைதளங்களில் பல நேரங்களில் பலவிதமான கருத்துக்கள் உலா வந்திருக்கிறது. பல கருத்துக்கள் நம்மை சிந்திக்கவும் வைத்திருக்கிறது. பல கருத்துக்கள் நம்மை சிரிப்பில் மெய் மறக்கவும் வைத்திருக்கிறது. அதோடு நம்மை சிந்திக்க வைக்கின்ற கருத்துக்களில் கர்மா என்ற ஒரு முக்கியமான வார்த்தை அதிகமாக சமூக வலைதளங்களில் நாம் பார்க்க நேரிடுகிறது. அந்த வகையில் தற்பொழுது கர்மா ஒருவரின் வாழ்க்கையில் அதிகமாக குறுக்கிடுகிறது. அதற்கு அவர் முன் செய்த கர்மாதான் காரணம் என்று விமர்சனங்களை கொட்டி தீர்த்து வருகின்றனர். அதுவும் சமீப நாட்களாக சினிமா துறை வட்டாரங்கள் பரபரப்பான செய்திகளை சந்தித்து வருகிறது. அதில் தற்பொழுது பலரது கவனத்தையும் ஈர்த்து பலரின் விமர்சனங்களை பெற்று வருகின்ற ஒரு வீடியோதான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. அதாவது சூரரை போற்று, ஜெய்பீம் போன்ற படங்கள் மூலம் வெற்றியையும் புகழையும் அதிகமாக கண்ட சூர்யா தனது கடைசி படமாக எதற்கும் துணிந்தவன் திரைப்படத்தில் வெற்றி பெறவில்லை. அது மட்டுமின்றி தமிழகத்தில் திமுக எதிர்க்கட்சியாகவும் அதிமுக ஆளும் கட்சியாகவும் இருந்த காலகட்டத்தில் ஆளுகின்ற அரசுக்கு எதிரான கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவித்து எதிர்க்கட்சியான திமுகவின் கருத்தை ஒத்த கருத்துக்களை கூறி சினிமா அரசியல் என இரண்டிலும் முக்கிய இடத்தில் அமர்ந்தார். சூர்யாவின் இந்த நகர்வுகளுக்கு பிறகு அவர் அரசியலில் நுழையப் போகிறார் என்று கூறப்பட்டது. அதே சமயத்தில் விருது வழங்கும் மேடைகளில் சூர்யா மட்டுமின்றி அவரது மனைவி ஜோதிகாவும் பல சேவை கருத்துக்களை கூறி வந்தார். குறிப்பாக தஞ்சாவூர் கோவிலுக்கு சென்றிருந்தேன், மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் கோவில்களுக்கு கொடுக்கும் பணத்தில் சிறிதளவு மருத்துவமனைகளுக்கும் வழங்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் அதற்கு பிறகு இவர்கள் செய்த காரியங்கள் பல அவர்கள் கூறிய கருத்திற்கு எதிராகவே இருந்து வந்தது. இதனால் விமர்சனங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீது வீசப்பட்டது. ஹிந்தியை எதிர்த்த சூர்யா குடும்பம் தனது பிள்ளைகளின் படிப்பை ஹிந்தி முக்கியமாக பேசுகின்ற ஒரு மாநிலத்தில் அமைத்ததோடு அங்கே குடியேறியது. சேவை செய்ய வேண்டும் என்று கூறியவர்கள் பல சுற்றுலா பயணங்களை மேற்கொண்டதும் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி வந்த பிறகு மக்கள் கண்ட துயரங்களை கண்டுகொள்ளாமலும் இருக்க விவசாயிகள் போராட்டத்தில் குதித்த பொழுதும் நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் அடுத்தடுத்த சாதனைகளை புரிந்த பொழுதும் எந்தவித ரியாக்ஷனையும் கொடுக்கவில்லை. அதோடு தொடர்ச்சியாக இரண்டு வருடங்கள் சூர்யாவின் படம் குறித்த அப்டேட் ஒன்று கூட கிடைக்காமல் சூர்யாவின் ரசிகர்கள் நொந்து போய் கிடந்த சமயத்தில் கங்குவா என்ற திரைப்படம் உங்களின் இரண்டு வருட காத்திருப்பை பூர்த்தி செய்யும், நெருப்பாக இருக்கும், ஆயிரம் கோடி வசூலை பெறும் என பல வசனங்களை பேசி சூர்யாவை நம்பி வந்த பல பொதுமக்களுக்கு ஏமாற்றத்தை பெற்றனர். படம் வெளியான இரண்டு மூன்று நாட்களிலேயே பெரும்பாலான திரையரங்குகளில் கங்குவா திரைப்படத்தின் காட்சி சீட்டுகள் காலியாக இருந்ததும் தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதும் தற்பொழுது சூர்யாவையும் அப்படத்தின் இயக்குநரான சிறுத்தை சிவாவையும் கோவிலை நோக்கி நகர வைத்துள்ளது.
லட்சுமி நாராயணன் கோவிலில் இயக்குனர் சிறுத்தை சிவா உடன் ரூப்காரில் சூர்யா சுவாமி தரிசனம் செய்த வீடியோ இணையத்தில் வைரலாக பரவுகிறது. அது மட்டுமின்றி கோயிலை பத்தி பேசின பேச்சுக்கு கோயில் கோயிலா போகும் நிலை வந்துவிட்டதே, இதுதான் கருமா என இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் இது குறித்து விசாரிக்கும் பொழுது சிவகுமார் சூர்யாவிடம், தம்பி நாம கஷ்டப்பட்டு வளர்ந்த குடும்பம், நீ அந்த பொண்ணு பேச்ச கேட்டு போன, நான் எதுவும் சொல்லல, ஆனா இப்ப பாரு உன்னால ஒரு படத்தை கூட ஓட வைக்க முடியல, இனியாச்சும் நான் சொல்றத கேளு, அந்த பொண்ணு பேச்ச கேட்காத என ஜோதிகாவை குறிப்பிட்டு சொன்னதாக சில தகவல்கள் கசிய விடுகின்றனர் சினிமா விமர்சகர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.